உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான அன்பு வணக்கங்கள்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ.
சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு, சத்தியத்தின் பிள்ளை என்று சந்தனத்தில் மேனி கொண்டு.
இதுநாள் வரையிலும் யாருக்காகவும் உதவி கேட்டு நான் உங்களிடம் வரவில்லை. ஆனால் இந்த பிஞ்சு குழந்தைகளின் நிலைமையை பார்த்து நான் உங்களிடம் வர வேண்டிய கட்டாயமாகிவிட்டது. இந்த ஆதரவற்ற 30 குழந்தைகளின் எதிர்கால கனவு மெய்ப்பட, இவர்களின் அன்றாட தேவைகளை நிறைவு செய்திட உங்களால் இயன்ற உதவிகளை சிறியதாகவோ பெரியதாகவோ, நீங்கள் அருந்தும் தேநீர் காசு கூட இவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும். பதிவு பண்ணியிருக்கும் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்ற உதவிகளை அனுப்பி வையுங்கள். குழந்தைகளின் நல்ல நாளைக்காக. வாழ்க வளமுடன்.